அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, நமக்கு தேவை உடல் வலிமையா மன வலிமையா? இதுதான் அவருடைய கேள்வி. இது எப்படி இருக்குன்னா, ஒரு வண்டி ஓடுவதற்கு வலது சக்கரம் தேவையா இடது சக்கரம் தேவையா, இல்ல பின் சக்கரம் தேவையா முன் சக்கரம் தேவையா, எது வலிமையாக இருக்க வேண்டும் என்று கேள்வி கேட்பது போல இருக்கு. ஒரு கண்ணதாசனுடைய பாடல் சற்று நினைவுக்கு வருது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதில் ஒன்று பெரியதென்றால் எந்த வண்டி ஓடும்? இது அந்த பாடல் வரிகள். ஒரு சக்கரம் பெருசா ஒரு சக்கரம் சின்னதா இருந்தா மாட்டு வண்டி போகுமா? போகாது. அது போல ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வாழ்க்கையில வெற்றிகள் அடையணும், பல சாதனைகளை சாதிக்கணும், நினைச்சதெல்லாம் நடத்தி காட்டணும், உடல் ஆரோக்கியமா ஆனந்தமா அமைதியா வாழணும், என் வாழ்க்கைக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அமைதியும் எனக்கு தேவை, இப்படி எல்லாரும் என்றீங்கல்ல, எப்படா இந்த கஷ்டம் போகும், எப்படா இந்த துன்பத்திலிருந்து நான் வெளியே வருவேன், எப்பதான் இந்த பிரச்சனைகள்ல இருந்தா நான் வெளியே வரப்போறேன் எனக்கு தெரியல புலம்புறீங்கல்ல, இதை எல்லாத்திற்குமே தீர்வை வைத்திருக்கிறார்கள் சித்தர்கள். என்னன்னா, உடல் வலிமையாக இருந்தால் மனம் வலிமையாக மாறும், இல்ல மனம் வலிமையாக இருந்தால் உடலும் வலிமையாக மாறும். உடலுக்கு ஒண்ணுன்னா அது மனத்திற்கும் ஒண்ணு பாதிக்கும். மனம் பாதிக்கப்பட்டால் உடலும் பாதிக்கப்படும். உடல் நல்ல வலிமையா இருக்கு, ஆனா அவங்ககிட்ட மன வலிமை இல்லை, மன முதிர்ச்சி இல்லை, மன தெளிவு இல்லை. அப்படி இருந்தா உடல் வலிமையை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? எவ்வளவு உழைச்சாலும் முன்னுக்கு வர முடியாது. ஆனா உடல் வலிமை இருப்பவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மன வலிமை மிக கம்மியா இருக்கும். அவன் பயந்து சுவாபமா இருப்பான், இல்லை முரட்டு ஆளா இருப்பான், பிடிவாத குணம் பிடிச்சவனா இருப்பான், அட்டூழியம் பண்றவனா இருப்பான், அக்கிரமம் பண்றவனா இருப்பான். ஏன்னா அவன் உடல் வலிமையை பெரிதாக நினைக்கிறான். அவன்கிட்ட ஒரு அகங்காரமும் ஆணவமும் தானாக வந்துவிடும். ஆனா உடல் பலவீனமாக இருக்கு, மன வலிமையா இருக்கு. ஆனா இந்த மன வலிமையால உடல் ரொம்ப பலவீனமா இருக்கிறான். அவனால என்ன சாதிக்க முடியும்? அப்போ ஒரு வண்டி ஓடுவதற்கு இரண்டு சக்கரங்கள் எப்படி ஒரே அளவாக இருக்க வேண்டுமோ அது போல ஒரு மனிதன் வாழ்க்கையில சாதிக்கணும், வெற்றிகளை அடையணும், நினைச்சதை பிடிச்சாக்கணும், வாழ்க்கையில ஒரு சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும். இதுக்கெல்லாம் தேவை உடல் வலிமையும் தேவை, மன வலிமையும் தேவை. சித்தர்கள் இதை அழகா சொல்லியிருக்கிறான். உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார் சொல்லிடுறான். இந்த மன வலிமை என்பது என்ன? ஆனா மனம் தெளிவாக சிந்திக்கக்கூடிய, நல்ல எண்ணங்களை எண்ணக்கூடிய அந்த பக்குவத்திற்கு மன வலிமைன்னு பேர். என்னால முடியும்பா, என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் எதையும் நினைக்கிறேனோ அதை சாதிச்சே முடிவேன். அண்ணா டிரைவர் நல்லா இருந்தாதான் வண்டியை ஓட்ட முடியும். இல்லை வண்டி ரொம்ப மோசமா இருக்கு, டிரைவர் நல்லா இருக்கிறான்னா வண்டி ஓடுமா? ஒரு நல்ல குடிகாரங்கிட்ட ஒரு வண்டியை கொடுத்துட்டீங்கன்னா புது வண்டி என்ன ஆகும்? அந்த வண்டி எங்கன்னா எடுத்து போய் இடிப்பான். ஏன்னா அவங்ககிட்ட ஒரு மன தெளிவு இருக்காது, ஒரு சீரான சிந்தனை இருக்காது. அப்போ மனம் தெளிவில்லாத, சீரான சிந்தனை இல்லாத, சாதுரியமாக நடக்க தெரியாத, எதையும் நுணுக்கமாக எண்ண தெரியாத அவன் என்னதான் புது வண்டியை ஓட்டினாலும் புது வண்டி என்ன ஆகும்? டேஞ்சர் தான் ஆகும். ஆக உடலும் வலிமையாக இருக்க வேண்டும், மனமும் வலிமையாக இருக்க வேண்டும். இது இரண்டையும் சரியாக யார் வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களால் எதையும் சாதிக்க முடியும். வாழ்க்கையில் அவர்கள் ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக வாழ தெரியும், வாழ்வார்கள் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.